இந்திய தேர்தல் ஆணையம் இந்த கணக்கீட்டு இப்படி SIR form எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்மளும் ஒரு பார்வை பார்த்துருவோம். முதல்ல பிறந்த தேதி ஆதார் அட்டையில் இருக்கிறத இதில் எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து ஆதார் எண், உங்களோட ஆதார் எண் இதில் எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து கைபேசி எண், இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர், இதில் வந்து தந்தை பெயர் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து தந்தையின் புகைப்பட அடையாள அட்டை எண் இப்போ ரீசெண்டாக உள்ளதை எழுதிக்கோங்க. அதில் தாயாரின் பெயர் எழுதிக்கோங்க. தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அதை எழுதிக்கோங்க, இப்போ உள்ள லேட்டஸ்ட்டாக உள்ளதை. துணைவரின் பெயர், இதில் வந்து ஆணாக இருந்தால் மனைவி பேர் எழுதுங்க, பெண்ணாக இருந்தால் கணவன் பேர் எழுதுங்க. அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்ததுன்னா அதை இதில் எழுதிக்கோங்க. இது வரைக்கும் காமனாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி சேமாக தான் வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 40 வயசு 42 வயசு அந்த ரேஞ்சில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இதை ஃபில் பண்ணுற மாதிரி வரும். அதாவது 2002 நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு உள்ள காலம் நிரப்பணும். அதில் நிரப்பும் போது உங்களோட பேர், அதுக்கடுத்து அந்த டைம் உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண் என்னவோ அதை எழுதணும். அதுக்கடுத்து உறவினரின் பேருங்கிறது உங்கள் அப்பா பேர் எழுதணும். அதுக்கடுத்து உறவு முறை என்ன தந்தை அப்படி எழுதணும். இதில் மாவட்டம், எந்த மாவட்டம் எங்களுக்கு அந்த டைமில் எந்த மாவட்டமோ அதை எழுதணும். அப்போ திருநெல்வேலி மாவட்டம். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ தென்காசி, அந்த டைம் திருநெல்வேலியாக இருந்துச்சு. திருநெல்வேலி மாநிலம் தமிழ்நாடு தான். சட்டமன்ற தொகுதி அப்பவும் சங்கரன்கோவில் தான் எங்களுக்கு, இப்போவும் சங்கரன்கோவில் தான். சட்டமன்ற தொகுதியின் எண் அந்த டைமில் அதில் எண் சட்டமன்ற தொகுதி 213ன்னு வரும்னு நினைக்கிறேன். அந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து பாகம் எண், எந்த பாகம் நம்பர் அதை எழுதணும். வரிசை எண், இது வந்து நம்ம 2002 ஆல்ரெடி ஓட்டு போட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் இதில் எழுதுறது. இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2002 SIR நடக்கும் பொழுது ஓட்டு போடாமல் அப்போ ஓட்டு லிஸ்ட் கூட இருந்திருக்காது, வாங்காமல் இருந்தீங்கன்னா அந்த டைமில் உள்ளவங்க எப்படி எழுதணும்னா மேலே வந்து டீட்டெயில் எல்லாம் காமன் தான். அதுக்கடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெயருங்கிற இடத்துல வந்து உங்கள் அப்பாவோட பேர் எழுதணும். அதுக்கடுத்து இதில் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படிங்கிறதுல வந்து 2002ல் உங்கள் அப்பாவோட அந்த அடையாள அட்டை எண் எதுங்கிறத இதில் எழுதணும். உறவினரின் பெயர் அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணி உங்கள் தாத்தா பேர் அதை எழுதணும். அதாவது அவங்க அப்பா, இதில் வந்து பெயர்னு எழுதல, அப்பா பேர் எழுதுனாலும் அப்பா அவங்களோட அப்பா பேர். உறவு முறைங்கிற இடத்துல தந்தை, மாவட்டங்கிற இடத்துல திருநெல்வேலி மாவட்டம், மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி சங்கரன்கோவில். உங்களுக்கு எந்த சட்டமன்ற தொகுதி அந்த டைமில் எது இருந்தால் அது எழுதணும். சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர், இது எல்லாமே இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களோட அந்த அந்த லிஸ்ட் இருக்குல்ல, 2002 அப்போ நடந்த SIR பதிவில் அந்த டைமில் உள்ள சாய்தா இருக்கும். அதோட லிங்க் வேணால் இதில் நான் கொடுத்துருந்தேன். அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நேம் போட்டு கரெக்டாக அவங்க நேமு, அப்பா பேர், எந்த சட்டமன்ற தொகுதி எல்லாம் போட்டிங்கன்னா ப்ராப்பராகவே வந்துடும். அதுக்கடுத்து கீழே ஒரு கையெழுத்து, அவ்வளோதான். முக்கியமாக அந்த இடத்துல உங்களுடைய தற்போதைய புகைப்படத்தை ஒட்டினா அது ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் குழப்பம் வந்து ரெண்டு காலம்னு தான் வருது. இது வேறு ஒன்றும் இல்லை. 2002ல் உங்களுக்கு அந்த SIR அந்த டைம் எடுத்த டைமில் உங்களுக்கு ஓட்டுரிமை இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ உள்ள உங்களோட அடையாள அட்டை எண், அப்போ உள்ள ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குல்ல, அதை போடுங்க. அதுக்கடுத்து அந்த உறவினரின் பெயரில் வந்து அப்பா பேரை போடுங்க. அதுக்கடுத்து உறவுமுறை தந்தை, அதுக்கப்புறம் மாவட்டம். மாவட்டம் வந்து இப்போ எங்களுக்கு தென்காசி இப்போ இருக்குது, அந்த டைம் திருநெல்வேலி இருந்துச்சு. ஸோ அப்போ திருநெல்வேலி போடணும். அதுக்கடுத்து மாநிலம் தமிழ்நாடு தான். சட்டமன்ற தொகுதியும் அதேமாதிரி சட்டமன்ற தொகுதி வந்து அப்போ இப்போ என்ன இருக்குது முக்கியம் கிடையாது, அந்த டைம் என்ன இருந்துச்சோ அதை போடணும். அப்புறம் அந்த சட்டமன்ற தொகுதியோட எண், பெயர், இந்த பாகம் எண், இது எல்லாமே வந்து இப்போ அந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த வெப்சைட்லேயே வந்து போனீங்கன்னா நம்ம சர்ச் பண்ணோம்னா அந்த வருஷங்கள் பேரெல்லாம் போட்டால் கரெக்டாக வந்துடுது. அதை போட்டாலே நம்ம எடுத்துக்கலாம். அதில் எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இது வந்து அப்போ உள்ளது. இப்போ 2002ல் ஓட்டுரிமை அப்போ கிடையாது அவங்களுக்கு. அப்படி உள்ள நபர் அதுக்கப்புறம் தான் 2005 6லேயே தான் வாங்கியிருக்காங்கன்னா அவங்க வந்து இதில் ஃபில் பண்ண வேண்டியது அதெல்லாம் மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு அந்த டைம் ஓட்டுரிமை இருந்திருக்காது, அதுக்கப்புறம் தான் வந்திருக்கும். அதனால இதில் வந்து அப்போ நம்ம அம்மா அப்பா நம்ம உறவின் முறையில் யாராச்சும் அந்த டைமில் ஓட்டு போட்டிருப்பாங்களா, அதுக்கு தான் இதுக்கு மேலே போட்டிருக்காங்க வாக்காளரின் உறவினர். அப்போ அந்த டைம் நம்ம அப்பா போட்டிருப்பாங்க, அப்போ அவங்களோட பேர், அவங்களோட அப்பாவோட பேர் இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல அந்த டைம் அவங்களோட ஓட்டர் ஐடியில் உள்ள நம்பரு. அதுக்கடுத்து இதில் மாவட்டம் திருநெல்வேலி. இப்போ எங்களுக்கு திருநெல்வேலி, இப்போ வந்து தென்காசி, அந்த டைமில் திருநெல்வேலி. ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு என்ன இருந்திருக்குமோ அதை எழுதணும். மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி என்ன இதோ அந்த இது போடணும். இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேயே இப்போ சர்ச் பண்ணால் எடுக்கிற மாதிரி வந்திருக்கு. அதை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.